அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு துவா ரொம்ப ரொம்ப பலனுள்ள ஒரு துவா, பயன் கொடுத்த ஒரு துவா, அனுபவபூர்வமான ஒரு துவா அப்படின்னு தான் சொல்லணும். இது சஹீஹான ஹதீஸ். நூல் திர்மிதியில 3475வது ஹதீஸா இடம்பெற்றிருக்கு. ரொம்ப ரொம்ப சஹீஹானது. அதனால நீங்களும் இதை ஓதி பாருங்க, கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும். உங்களுக்கு எந்த துவா, எந்த ஹாஜத்தா இருந்தாலும் சரி, என்னென்ன துவாலாம் ஓதி நீங்க கேட்டு அல்லாஹ் கொடுக்காம இருக்கான், நிறையா நான் அல்லாஹ்விடம் துவா கேட்டுட்டே இருக்கேன், அல்லாஹ் தாலா என் துவாக்கு பதிலே கொடுக்கல, பதிலே தரமாட்டான் அப்படின்னு நீங்க என்ன மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருந்தாலும் சரி, இந்த ஒரு அமல் செஞ்சு பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். நீங்க கேட்குற துவாவை அல்லாஹ் தாலா கொடுப்பான். அது எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நீங்க நினைக்கிற விஷயமா இருந்தாலும் சரி, அல்லாஹ் தாலா அந்த விஷயத்த உங்களுக்கு நடத்தி கொடுப்பான். நீங்க ரொம்ப என் வாழ்க்கைய ரொம்ப கஷ்டத்துல இருக்கு, எனக்கு ரொம்ப சிரமத்துல இருக்கேன், என் வாழ்க்கைய நல்ல விதமா ஆனா நல்லா இருக்கும், என் தலையில அல்லாஹ் ஏன் இந்த மாதிரி ஒரு எழுத்து எழுதலாம் அப்படின்னு நிறைய பேர் புலம்பி நம்ம பார்த்திருப்போம்ல. அல்லாஹ் தாலா ஒருபோதும் நம்மளை கைவிட மாட்டான். அவன் நம்மளை சோதிக்கிறானே தவிர நம்மளை கைவிட மாட்டான். அதை முதல்ல ஃபர்ஸ்ட் நம்ம நினைச்சுக்கணும். ஐவேளை தொழுகையை நம்ம தவற விடாம தொழுதுகிட்டே இருக்கணும். அப்பதான் நம்ம அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்குது. தொழுகைங்கிற போது அல்லாஹ்வை நம்ம புகழ்றோம், சலவாத் ஓதுறோம், பாவ மன்னிப்பு கேட்கிறோம், நிறைய விஷயங்கள் இருக்கு. அல்லாஹ் திக்கர் செய்யறோம். இந்த மாதிரி தொழுகைங்கிறது வந்து ஓவராலா எல்லாமே செய்யறோம். நம்ம பொதுவா உட்காந்து ஒவ்வொரு நேரம் திக்கர் எடுக்கிறோம், ஒவ்வொரு நேரம் துவா ஓதுறோம், ஒவ்வொரு நேரம் செலவாத்து ஓதுறோம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல செலவாத்து ஓதுறோம், ஒவ்வொரு நேரம் பாவ மன்னிப்பு கேட்கிறோம். இது எல்லாமே ஒரே தொழுகையில நம்மளால செய்ய முடியுது. அந்த 5 நிமிஷம் நம்ம ஒதுக்கும் பொழுது எல்லாத்தையுமே நம்ம செஞ்சிடறோம். அப்ப ரொம்ப ஸ்பெஷலா இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம கேட்கற துவா அல்லாஹ் தாலா கண்டிப்பா மறுக்காம ஏத்துப்பான் இன்ஷா அல்லாஹ். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான அமல். இதை பத்தின ஹதீஸ் என்ன அப்படின்னா, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட பள்ளிவாசல்ல இருக்கும் பொழுது ஒரு நபர் ஒருத்தர் வந்து சஜிதால இந்த மாதிரி துவா கேட்டுட்டு அப்படியே சஜிதால அல்லாஹ்விடம் துவா கேட்டாங்க. இதை ஓதிட்டு அப்படியே சஜிதால அல்லாஹ்விடம் துவா கேட்டாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, என்னுடைய உயிர் எவன் கைவசத்துல இருக்குதோ அவன் மீது சத்தியமா எதை கொண்டு பிரார்த்தித்தால் ஏற்றுக்கொள்ளப்படுமோ, எதை கொண்டு அல்லாஹ் அழைத்தால் அல்லாஹ் பதில் கொடுப்பானோ, அந்த அல்லாஹுடைய பேரை கொண்டு அந்த நபர் அழைக்கிறாங்க. இப்ப அவங்க என்ன துவா கேட்டாலும் அல்லாஹ் தாலா கொடுக்கறதுக்கு ரெடி ஆயிட்டான், அவங்க இப்ப கேட்கிற துவா கண்டிப்பா கொடுத்துருவான் அல்லாஹ் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லியிருக்காங்க. இது ரொம்பவும் சஹீஹான ஹதீஸ். அப்படி இருக்கும் பொழுது நாம அல்லாஹ் கிட்ட என்ன கேட்டா அல்லாஹ் நம்ம கொடுப்பானோ, என்ன கேட்டா நம்ம அல்லாஹ் நம்மளை ரொம்ப நெகிழ்ந்து நமக்கு தருவானோ, என்ன கேட்டா நம்ம அல்லாஹ்விடம் நம்ம என்ன மாதிரி கேட்டா அதை மயங்கி அல்லாஹ் தாலா நம்ம கிட்ட உடனே ஆமீன் நீ சொல்ற விஷயத்த நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லுவானோ, அந்த மாதிரி பவர்ஃபுல்லான வார்த்தை தான் இது. இதுல நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு சூறா கலந்த துவா அப்படின்னு தான் சொல்லணும். அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்த சூறா சூரா இக்லாஸ். அந்த சூறாவுடைய பாதி வரிகள் இதுல இருக்கும். அதே மாதிரி அல்லாஹ் புகழ்றோம், மீதம் உள்ளது அல்லாஹ் புகழ்ந்துட்டு அல்லாஹ்வுக்கு பிடித்த சூறா. ஏன்னா சூரா இக்லாஸ்ங்கிறது வந்து முழுக்க முழுக்க நீங்க பாத்தீங்கன்னா அல்லாஹ்னா யாரு அப்படிங்கறத சொல்றக்கூடிய ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டான சூறா. அதிக பேருக்கு உலகத்துல இருக்கிற அதிக முஸ்லிம்களுக்கு மரணத்துல இருக்கக்கூடிய சூறாக்கள்ல சூரா இக்லாஸும் ஒன்று. அந்த சூறாவோட வார்த்தைகள் கொண்ட ஒரு துவா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. இதை ஓதி நம்ம துவா கேட்டா கண்டிப்பா அல்லாஹ் தஆலா கொடுத்துருவான். அதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. உங்களுக்கு சொந்தமா வீடு வேணுமா, அல்லாஹ்விடம் இதை ஓதி கேளுங்க, அல்லாஹ் கொடுப்பான். உங்களுக்கு நல்ல ஒரு தொழில் வேணுமா, இதை ஓதி கேளுங்க, நல்ல விதமா அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அந்த தொழிலை கொடுப்பான். நல்ல வருமானம் அதிகமாகணும், நல்ல விதமா வாழணும், நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன், என் வாழ்க்கையெல்லாம் நல்ல உயரத்துல கொண்டு போகணும், நான் நல்ல நிலைமையில இருக்கணும், என்கிட்ட பணம் குறையவே குறையவே கூடாது, என்கிட்ட எப்பவுமே என்கிட்ட பணம் செல்வம் நகைன்னு எல்லாமே இருக்கணும், நல்ல விதமா வாழணும், நான் ஒரு நல்ல செட்டில்டான லைஃபா வாழணும், எனக்கு நல்ல விதமான உறவு வேணும், எனக்கு நல்ல பிள்ளைகள் வேணும், இந்த மாதிரி நீங்க என்ன மாதிரி துவா கேட்டாலும் சரி அல்லாஹ் தஆலா உடனே ஆமீன் அப்படின்னு கூறி அதை செஞ்சிருவான் இன்ஷா அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே சத்தியமிட்டு சொல்லியிருக்காங்க, என்னுடைய உயிர் எவன் மீது கைவசத்துல இருக்கோ அவன் மேல சத்தியமா சொல்றேன், இப்ப எங்க ஓதுனதுக்கு அப்புறம் என்ன துவா கேட்டா அல்லாஹ் கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப அல்லாஹுடைய தூதர் அவங்களே அல்லாஹ் மேல சத்தியமிட்டு சொல்லியிருக்காங்க அப்படின்னா அப்ப அது எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான வார்த்தையா இருக்கும், இப்ப அதுல இருக்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே எந்த அளவுக்கு இருக்கும். அல்லாஹ்வுக்கு பிடித்தமான விஷயத்த சொல்லி நம்ம அல்லாஹ்விடம் கேட்கும்போது அல்லாஹ் கொடுக்காம இருப்பானா? இப்ப நம்மளே இருக்கோம், நம்ம கிட்ட ஒரு ஆள் வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி நீ ரொம்ப நல்ல பொண்ணு, ரொம்ப நல்ல பையன், எனக்கு இந்த விஷயத்த செஞ்சு கூட அப்படின்னு நம்ம கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்டா நம்ம என்ன சொல்லுவோம்? பரவாயில்ல, நம்மள ரொம்ப நம்பி கேட்கறாங்க, நம்ம எப்படி செய்யாம இருப்போம் அப்படின்னு நம்ம யோசிக்கும் பொழுது நம்மளை படைத்த ரப்ப யோசிக்காம இருப்பானா? நம்மளை பத்தி எந்நேரமும் யோசிக்கக்கூடியவன், நம்மளோட இன்ச் இன்ச்சா நம்மளோட வாழ்க்கையை நகர்த்தக்கூடியவன் அந்த ரப்பு தான். அவன்கிட்ட நம்ம கேட்கும் பொழுது நிச்சயமா அல்லாஹ் தஆலா கொடுக்காம இருக்கவே மாட்டான். நம்ம வந்து இறை அச்சத்தோட அந்த பொருளை உணர்ந்து அர்த்தத்தை உணர்ந்து அல்லாஹ் மேல முழு நம்பிக்கையோட, அல்லாஹ் நீ தான் எனக்கு, உன்னை தாண்டி எனக்கு யாருமே கிடையாது, நான் உன்கிட்ட இப்ப நான் இதை கேட்கறேன், எனக்கு கொடுத்துரு, நீ தான் கொடுக்கக்கூடியவன், உன்னை தாண்டி அதுக்கு இணைன்னு யாருமே கிடையாது உனக்கு இணையா அப்படின்னு நம்ம அல்லாஹ் புகழ்ந்து நம்ம கேட்கணும். அப்போ கண்டிப்பா அல்லாஹ் தாலா என்னுடைய அடியான் என்கிட்ட ரொம்ப நெருங்கி என்கிட்ட ரொம்ப உருக்கமா கேட்கும் பொழுது நான் செய்யாம இருப்பேனா அப்படின்னு அல்லாஹ் தாலாவே அதை உடனே செஞ்சு கொடுத்துருவான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மேல முழு நம்பிக்கையோட முழு ஈமானோட இந்த அமலை செஞ்சு பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பலன் கொடுக்கும். ஏன்னா இது சஹீஹான ஒரு ஹதீஸ். அதனால நீங்களும் இதை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய துவாக்கள் என்ன மாதிரி துவாவா இருந்தாலும் அந்த துவா அல்லாஹ் தாலா உடனே நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். இப்போ அந்த துவா என்ன அப்படின்னு பார்க்கலாம்.
அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அன்னி அஷ்ஹது அன்னக அன்தல்லாஹு லா இலாஹ இல்லா அன்தல் அஹதுஸ் சமதுல்லதி லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அன்னி அஷ்ஹது அன்னக அன்தல்லாஹு லா இலாஹ இல்லா அன்தல் அஹதுஸ் சமதுல்லதி லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, யா அல்லாஹ், நிச்சயமாக நீயே இறைவன், வணக்கத்திற்கு உரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, நீ ஒருவன், எந்த தேவையும் அற்றவன், எவரையும் பெறாதவன், எவராலும் பெறப்படாதவன், அவனுக்கு நிகராக எவரும் இல்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். அர்த்தத்தையே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான அர்த்தமாக இருக்குது. வார்த்தைகள்லாம் அல்லாஹ் ரொம்ப பிரம்மாண்டமாக புகழக்கூடிய வார்த்தைகளாக இருக்குது. உன்னை தாண்டி வேறு யாருமே இல்லை, உனக்கு இணை யாருமே இல்லை அப்படின்ட்டு உணர்ற வகையில் இருக்கக்கூடிய பவர்ஃபுல்லான வார்த்தைகள் இதில் இருக்கக்கூடியது. நூல் திருமிதியிலேயே சஹீஹான ஹதீஸாக இருக்குது. நூல் திர்மிதி அப்படிங்கிறது சஹீஹான நூல்களில் ஒன்று. அதனால அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோடு அல்லாஹ்வை இதை ஓதி அழைச்சி பாருங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா உங்களுடைய துவாக்களுக்கு நிச்சயமாக பதில் கொடுக்காம இருக்கவே மாட்டான். ஒரு முறை இதை நீங்கள் ஓதி பாருங்க, கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் என்ன விஷயத்துக்காக ஓதுறீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு நடக்கும். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களால சொல்லப்பட்டிருக்க ஒரு விஷயம் அப்படிங்கும்பொழுது அது என்றைக்குமே பொய்யாகாது. அல்லாஹும் அவனுடைய தூதரும் சொல்கிற வாக்குறுதிகள் என்றைக்குமே பொய்யாவே ஆகாது. அதை நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும், நம்ம வாழ்க்கை நல்ல விதமாக ஆகும். எவ்வளவோ துவாக்கள், எவ்வளவோ திக்கர்கள் அப்படின்னு எல்லாமே ஓதுறோம். இதை ஓதி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். நிறைய ஓதி பலன் கிடைக்கல, நிறைய துவாக்கள் நான் ஓதிட்டேன், நிறைய தேவைகள் எனக்கு இருக்குது, எவ்வளவோ நான் செஞ்சுட்டேன், அல்லாஹ் தஆலா என் துவா கேட்கவே இல்லை, துவா ஏற்றுக்கவே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த அமலை செஞ்சு பாருங்க. கண் கூட உங்கள் வாழ்க்கை நல்ல விதமாக மாறுறதை உங்களால் உணர முடியும். உங்களுடைய ஹாஜத்துக்கள் நிமிடத்தில் துவா கபுலாகும். ஓதி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.